ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இடைநிலை ஆசிரியர்களில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு வந்து எப்பொழுது நடைபெறும் அப்படின்ற செய்திகள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா counselling நடக்குது இல்லையா, ஆசிரியர்கள் counselling. அதில் நேரடி நியமனத்தில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான counselling தேதி வந்து அதில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம், ரைட்டா? ஸோ அந்த டேபிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 12வது பாயிண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டிஇஇ இந்த டிபார்ட்மெண்ட்டில் செலெக்ஷன் ஆனவங்களுக்கு இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கான நேரடி நியமன கலந்தாய்வு. ஸோ வந்து இதுக்கு இது மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜாப்ல இருக்கிறதுக்கான counselling, இது வந்து இப்போ தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கான counselling இந்த டிபார்ட்மெண்ட்டில் 14/7/2025 முதல் 18/7/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கலந்தாய்வு வந்து counselling வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ விரைவில் வந்து நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான counselling தேதி வந்து நமக்கு வந்து தெரிய வந்துருச்சு, ஓகேங்களா? இந்த செய்தியை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய பேர் வந்து இந்த டிஇ டிபார்ட்மெண்ட்டில் வந்து செலெக்ஷன் ஆயிருந்தால் நமக்கு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் வந்து இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்லேயே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய இடைநிலை ஆசிரியர்கள் குரூப்பில் வந்து நிறைய ஆசிரியர்கள் வந்து செலெக்ஷன் ஆயிருக்கீங்க. நிறைய பேர் வந்து நமக்கு ஸ்க்ரீன்ஷாட் கூட அனுப்பியிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா அதில் DE I am also selected sir அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, ரேங்க் தான் போட்டிருந்தீங்க. ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து நம்ம இடைநிலை ஆசிரியர்கள் டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து நிறைய பேர் வந்து இந்த டிஇ அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து செலெக்ஷன் ஆகிருக்கீங்க. உங்களுக்கு பிடிஎஃப் நான் வந்து குரூப்லேயே ஷேர் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா counselling இன்ஸ்ட்ரக்ஷன் ஷெடியூல் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிஎஃப் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நான் கட் பண்ணியும் போட்டிருக்கேன். ஸோ தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் counselling விரைவில் உங்களுக்கு வரப்போகுது. ஸோ அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது நம்ம டெஸ்ட் பேட்சில் இருந்தாலும் சரி, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் சரி, இடைநிலை ஆசிரியர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து கொள்கிறோம். உங்களுடைய கல்வி பணி வந்து தொடரப்போகுது. உங்களுக்கு முன்னாடி தேர்வு எழுதின பட்டதாரி ஆசிரியருக்கான counselling வந்து இன்னும் நடக்காமல் இருக்குது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் காத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கான தடைக்கற்கள்லாம் நீங்கி அவங்களுக்கும் விரைவில் வந்து counselling நடந்தால் அவங்களும் வந்து பணி நியமன ஆணை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். என்ன அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு முன்னாடியே வந்து 1 இயருக்கு முன்னாடி இருந்தே, ஏன்னா ஃபஸ்ட் எக்ஸாம் அவங்களும் நடந்தது. ஸோ அவங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் விரைவில் வந்து counselling நடக்கணும், பணி வாய்ப்பு பெற வேண்டும், அவங்களும் வந்து பள்ளியில் ஜாயின் பண்ணணும், அவங்களுடைய கல்வி பணியை தொடரணும் அப்படின்னு நம்ம சொல்லி கேட்டுக்கிறோம். அதுக்கு வந்து அரசு தான் வந்து அதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து செய்யணும். இந்த இப்போதைக்கு வந்து நமக்கு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க, அதுவும் இந்த ஆண்டு வந்து நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான செய்தி. ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக நாங்கள் மேக் பண்ணோம். நன்றி, வணக்கம்.